ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது டாக் நோஸ் எவ்ரி திங்கோட ஃபோர்த் எபிசோட் பார்க்க போகிறோம். லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம், நம்ம பிரைடு பொண்ணு வந்து அவங்களோட எக்ஸ் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த வெப் காமிக் ஆர்டிஸ்ட், அவனை வந்து கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிப்பாங்க. அதோட முடிச்சிருந்தாங்க. வாங்க இப்போ அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்படியே ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம பிரைடு பொண்ணு தான் காட்டுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் தான் அவனை கொலை பண்ணேன், அவனோட அவன் வந்து என் எக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம டிடெக்டிவும் என்ன ஆச்சு கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டு நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து எனக்கு மொபைலில் ஒரு மெசேஜ் வந்துச்சு, ஒம்பது மணிக்கு லாஸ்ட்டாக என்னை இங்கே வந்து பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் அந்த டைமிங்கில் போய் பார்க்கும்போது எல்லோ கலரில் பெரிய கிஃப்ட் பாக்ஸ் இருந்துச்சு. அதுக்குள்ளே அவன் எழுந்து என்னை பயமுறுத்தினான். ஸோ பயந்துட்டு நான் அவனை அட்டாக் பண்ணிட்டேன், அங்கேயே அவன் இறந்துட்டான், நான் பயந்து ஓடி வந்துட்டேன் அப்படி சொல்லுது. என்னதான் இது நம்புற மாதிரி இல்லைனாலும் டிடெக்டிவ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாரு. அடுத்த சீனே நம்ம ஃபுல்லாக கேங்கை தான் காட்டுறாங்க. அவங்க எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியாக பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டோரியை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த பிரை அழகான பிரைடு பொண்ணு இந்த மாதிரி கொடூரமாக கொலை பண்ணணும்லாம் நான் நினச்சி பார்க்கல அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹேண்ட் தாத்தா படிக்கட்டுலேருந்து வரும்போது கீழே வந்துடுறாரு. எல்லாரும் போயிட்டு கிண்டல் பண்ணிட்டு தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. அப்போ தான் நம்ம ஹேண்ட் தாத்தாவும் புதுசாக ஒரு ஹீரோ இருக்கான் பார்த்தீங்களா, நம்ம லீசன் தாத்தா கூட ரிஜெக்ட் ஆகி ஹேண்ட் தாத்தா நடிச்சாங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆட் நடிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து கிறிஸ்மஸ்க்கான ஒரு ஆடு சூப்பராகவே வந்திருக்கு. ஸோ எல்லாருமே கங்க்ராட்ஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லீசன் தாத்தாக்கு பதிலாக இவரை போட்டது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி நம்ம லீசன் தாத்தா வந்துடுறாரு. அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே வெளில போயிடுறாரு. எல்லாரும் சைலண்ட் ஆயிடுறாங்க. வெளில போய் அவர் தனியாக போய் ஒரு பெஞ்சில் உட்காந்துடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம சோஃபி குடுகுடுன்னு வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கு நம்ம லீசன் தாத்தாட்ட. சோஃபி என்ன சொல்கிறான்னா, என்ன தாத்தா இங்கே வந்து உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க, ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்கியே அப்படின்னு. அப்படிலாம் இல்லையே, உனக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, என்ன தாத்தா உன் பிறந்த நாளா ரொம்பவே சோகமாக இருக்க மாதிரி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் இல்லை, நான் சோகமாலாம் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் நம்ம சோஃபி கண்டுபிடிச்சது, ஓஹோ உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தானா, அதனால தான் சோகமாக இருக்கியா, யாருமே உனக்கு விஷ் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, நான் சோகமாக இல்லை சோஃபி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அடுத்த சீனே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து பிரைடு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பொண்ணோட புது ஹஸ்பண்ட், அவன் வந்து நின்றுட்டு நான் தான் அந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லி புதுசாக ஷாக் கொடுத்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே கூட்டு போய் டிடெக்டிவ்ட்ட நிற்க வச்சிடறாங்க. ரெண்டு பேரும் யார் சொல்கிறது உண்மைன்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. ஸோ தனித்தனியாக விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கேட்டுட்டு இருக்காங்க. கொலை பண்ணது எதுன்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ்க்கு தெரியும். ஸோ அவங்க ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த டூல் எதுன்னு யார் ரெண்டு பேரில் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்க தான் கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே க கெஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேர்ட்டையும் தனித்தனியாக விசாரிக்கும் போது அந்த பிரைடு பொண்ணுக்கு எதால் அட்டாக் பண்ணணும்னு தெரியல, கொலை பண்ணோம் கொலை பண்ண அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் அந்த பையன் வந்து கரெக்டாக சொல்லிடுறான், ஆக்ஸ் குட்டியாக ஒரு ஆக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே இவனாக தான் அந்த கல்பிரேட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கெஸ் பண்ணிடுறாங்க. கட் பண்ணி நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் நம்ம லீசன் தாத்தாவும் அந்த ஹேண்ட்ஸம் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஹேண்ட்ஸம் பையன் வந்து சாப்பிட்றதுக்கு பீச் ஃப்ரூட்டை வச்சு ஒரு டிஷ் கொண்டு வந்து கொடுக்குறான். அது வந்து நம்ம ஹீரோயினுக்கு செமையான அலர்ஜி போல். என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நம்ம ஹேண்ட்ஸம் தாத்தா எனக்கு அலர்ஜி அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லவும் ஓகே நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படியே நம்ம ஹீரோயின் அப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஸ்டாக்கர் ஹீரோயின் ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார்ல, அவர் தானே அப்பா, அவர் காட்டுறாங்க. அவருக்கும் அதே மாதிரி பீச் ஃப்ரூட் அல அலர்ஜி போல். அப்படியே அவர் ஓரமாக பார்த்து வந்துட்டு இருக்காரு ஒரு ரோட்டில் பார்த்துட்டு. நம்ம ஹீரோயினோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க மார்க்கெட்டில் ஏதோ திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினோட அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டாக்கர் வந்து ஏதோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டே நேராக வந்து அவர்கிட்ட கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் ஒன்றும் வேணும்னே வரல, தெரியாமல் தான் வந்தேன், எதர்ச்சியாக மீட் பண்ணியிருக்கோம் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோயினோட அம்மா, டேய் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டா, போ இங்கேருந்து ஃபஸ்ட்டு போ அப்படின்னு அடிச்சு துரத்திடுறாங்க. அவரும் வேகமாக ஓடி வந்துடுறாரு. நம்ம ஹீரோயினும் லீசன் தாத்தாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, லீசன் தாத்தாக்கு தான் நிறைய தெரியும்ல, சோஃபி சொல்லியிருக்கு, நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்கு, அதை வச்சு நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ரூட் மேப் போட்டு பொத்து பார்த்துட்டு இருக்காங்க, எந்த இடத்துலேருந்து எப்போ கொலை நடந்திருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு. நம்ம சோஃபி என்ன சொல்லியிருக்கோம்னா, முன்னாடி ஒரு குட்டி நாய் பார்த்துருக்கோம்ல சோஃபி, ஒரு பொண்ணு நாய் கூட, அதுக்கிட்ட வந்து விசாரிச்சிருக்கோம். அது என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த குட்டி பப்பி வந்து அவங்க பாய் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக ஒரு நாள் நைட்டு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த வழியில் ஆற்றுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், நேராக வந்து அந்த ஆக்ஸை அந்த ஆற்றுல தூக்கி போட்டு போயிருக்கான். ஸோ அவன் தான் அந்த கல்பிரேட்டாக இருக்கும், நீங்கள் முதல்ல எந்த இடம்னு லொக்கேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு லீசன் தாத்தாட்ட சொல்லியாச்சு. உடனே அவரும் வந்து நம்ம ஹீரோயின்ட்ட சொல்லிடுறாங்க. ஹீரோயின் வந்து கெஸ் பண்ணிக்கிறாங்க, நம்ம லீசன் தாத்தா வந்து பெரிய டிடெக்டிவ் மூளை போல, பயங்கர புத்திசாலி போல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் சொல்கிறதெல்லாம் யார், சோஃபியால தான் இவருக்கு தெரியுது. அடுத்த சீனே நம்ம லீ ஹீரோயினோட அம்மா தான் காட்டுறாங்க. அவங்க வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே வந்து நம்ம ஸ்டாக்கர் இருக்காரு பத்தியா, அப்பா டே என்னை ஃபாலோ பண்ணி வராதுடா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அம்மா ஸ்டாக்கர் கிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ ஹீரோயின் அம்மா வந்து ஒரு இடத்துல வந்து ஏதோ ஃபுட்டு வாங்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து இவரும் ஆர்டர் பண்ணிட்டு பின்னாடி நின்றுட்டு இருக்காரு. அப்பயும் அவங்க அடிச்சு அடிச்சு துரத்துறாங்க, இங்கே நிற்காத போ போ அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதிர்ச்சியாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கிட்டு நிற்கிறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா பைலட் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு செம்ம ஹேண்ட்ஸமாக ஒரு சூட் கேஸை தள்ளிட்டு வந்து செம்மையாக பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயினோட அம்மா கிட்ட. அவங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சூப்பராக பேசிட்டு அவங்களும் அப்படியே அவங்க கூடயே பேசிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஸ்டாக்கருக்கு செம்ம கடுப்பாகுது. ஏன்னா இவங்க இவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா. அந்த பைலட் பையன் என்ன பண்ணுறான்னா, நேராக கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல வந்து பீச் பக்கத்தில் ஃபுல்லாக வந்து கலர் கலராக பெயிண்ட் அடித்து ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. அதில் எல்லோ கலர் பெயிண்ட் கிட்ட நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நீங்கள் செம்மையாக இருக்கீங்க அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக டைலாக் பேசிகிட்டு இருக்கான். அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இவங்களும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபி வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து கொடுத்தா வேற ஒரு பொண்ணாக இருக்குது. என்னடா இதுன்னு நமக்கே ஒன்றும் புரியல. அந்த பொண்ணு யாருன்னா ஸ்டாக்கர் லீசன் தாத்தாவோட பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதா நம்ம ஹேன் தாத்தாவோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க ஊருக்கு கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில இவனை பார்த்துட்டு இவன் கிட்ட மாட்டிருக்காங்க. இவன் கடைசியில் யாருன்னு பார்த்தா சரியான திருட்டு கொட்டு. இவன் வந்து இந்த மாதிரி பேசி பேசி அவங்களோட பர்செல்லாம் கேர்ள்ஸோட பர்செல்லாம் ஆட்டை போடுறவன். இந்த மாதிரி தான் இவங்களோட பர்ஸ்லாம் ஆட்டை போட்டு வச்சிருக்கான். அவங்களும் அப்புறமா தேடி பார்க்குறாங்க, பர்ஸு காணோம். போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயினோட அம்மாவும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. ஆக்சுவலி அவன் ஆல்ரெடி நம்ம ஹீரோயின்ட்ட மாட்டியிருப்பான். அவங்க எல்லா பர்சனையும் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. என்னடா இங்கே நம்ம அம்மா பர்ஸும் இருக்குது, வரட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பர்ஸை வாங்கிட்டு போகும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு போங்கம்மா, இதை பற்றி நான் அங்கே வந்து டீட்டெயிலாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் சிரிச்சிட்டே போயிடுறாங்க. இந்த இடத்துல தான் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஸ்டாக்கரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டும் அப்புறம் கரண்ட்டாக விட்டுட்டு வந்தாங்கல்ல அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியல, போயிடுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் இந்த ஆக்ஸை பற்றி போய் எங்கே லொக்கேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட் மேப்லாம் போட்டு அந்த டிடெக்டிவ்ட்ட போய் காமிச்சு இந்த இடத்துல தான் ஆக்ஸ் தூக்கி போட்டிருக்காங்களா, வாங்க போய் தேடலான்னு பெரிய ஃபோர்ஸ் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. அங்கே ஆற்றுல பக்கத்தில் இருக்க இடத்துலலாம் போய் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க.
கடைசியில் ஒரு வழியாக அந்த ஆக்ஸையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு வழியாக கிடச்சிச்சு, எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார் திருட மூஞ்செல்லாம் வந்து நம்ம லீசன் தாத்தாவுக்கு நம்ம சோஃபி வந்து க்ளீனாக சொல்லிட்டான். ஸோ அது யாருன்னா நம்ம பிரைடோட வெட்டிங்கில் ஃபோட்டோஷூட் எடுத்துகிட்டு இருப்பான் இல்லையா, பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு, அவன் தான் கல்பிரேட். அப்புறம் இந்த வெப்காமிக் பையன் வந்து பக்கத்துலேயே என்ன அவனும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பான். ஸோ யார் கல்பிரேட்னா பிளாக் கலர் போ ட்ரெஸ் போட்டவன் தான். அவனை எப்படியாவது பிளான் பண்ணி பிடிக்கணும், ஊரை விட்டு போயிடுற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம லீசன் தாத்தா என்ன பண்ணுவார்னா அதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருப்பாரு. அப்படியே நம்ம கேங்கை தாங்க காட்டுறாங்க. அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது நம்ம வந்து ஹேன் தாத்தா வந்து ஹேர்லாம் நடித்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்களா, ஸோ அவருக்கு தெரியாமல் வந்து அவருக்கு பார்ட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளான் பண்ணி சூப்பர் மார்க்கெட்லாம் போய் திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய திங்ஸு, ஏதோ ஒரு காளான்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, சூப்லாம் பண்ணணும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வைன் தாத்தா வந்து அந்த காசை வந்து நம்ம ஸ்டாகர் கிட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்த்துட்டு ஒரு வழியாக கொடுத்துட்டீங்களா சாரி அப்படின்னு கேட்டு ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லி காசையும் வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிறப்ப என்னது இது, உங்கள் வீட்டில் ஏதோ பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு, உங்கள் ரூம்மேட் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட அப்பா லீசன் கேட்குறாரு. ஆனால் அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, என் ரூம்மேட்டா யார், எங்கள் ரூமில் இன்றைக்கி வந்து நாங்கள் பார்ட்டி பண்ண போகிறோம், நைட் பார்ட்டி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. பார்ட்டியா எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ண போகிறோம் அப்படிங்கவும் நம்ம ஸ்டாக்கர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அப்பாவோட பர்த்டேக்கு தான் எல்லாரும் பார்ட்டி பண்ணுறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு அந்த காசை திரும்பியும் அவர்கிட்டே கொடுத்துட்டு, இதையும் நீங்கள் பார்ட்டிக்கு வச்சுக்கோங்க, என்னோட அன்பளிப்பாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவன் யாரா இவன் காசை வாங்குறான் கொடுக்குறான் கொடுக்குறான் வாங்குறான், திரும்பியும் இதை கேட்டால் நான் தரமாட்டேன்டா அப்படிங்கவும், நீங்களே வச்சுக்கோங்க பார்ட்டிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு அவர் அந்த வரையும் லாபம்ட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து லீசன் தாத்தா வரவும் இவர் ஓடியோ ஓடிடுறாரு. அதே மாதிரி நைட்டு பார்ட்டிலாம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா நம்ம ஸ்டாக்கரு அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷு காளான்னு வச்சு அதை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஓடி போயிடுறாரு. ஏதோ ஒரு சாண்ட்விச் போல அது, அதை வாங்கி கொடுத்துட்டு ஓடி போயிடுறாரு. இதையும் வந்து அவங்க பார்ட்டியில் வச்சிருக்காங்க. ஸோ பார்ட்டிலாம் ஸ்டார்ட் ஆகிட்டு கேக்லாம் வெட்ட போகிற நேரத்தில் நம்ம லீசன் தாத்தா பார்த்துட்டு கண்டுக்காத மாதிரி போயிட்டு இருக்காரு. அப்போ தான் நம்ம ஹேன் தாத்தாவுக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம ஹேன் தாத்தா நம்ம லீசன் தாத்தாவோட ரூமுக்கு போயிருந்தப்ப கேலண்டரில் வந்து டுவெண்ட்டி நவம்பர்னு அந்த டேட்டை வந்து மார்க் பண்ணி வச்சிருப்பாரு. அதை நல்லா யோசிச்சு பார்க்கும்போதெல்லாம் தெரியுது, ஏன் லீசன் இவ்வளோ சோகமாக இருக்கான் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்க்கும்போது தான் அவருக்கு பர்த்டே அப்படின்னு அவர் ஸ்ட்ரைக் ஆகுது. டக்குன்னு அவர் கத்தி சொல்லிடுறாரு, லீசன் ஹாப்பி பர்த்டேடா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. நம்ம ஹேன் தாத்தாக்காக வாங்கி வச்சிருந்த கிஃப்ட்டு எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம லீசன் தாத்தாவை கூப்பிட்டு உனக்காக தான் சர்ப்ரைஸ் பார்ட்டி ரெடி பண்ணணும்னா அப்படியே பிளேட்டையும் மாற்றி ஃபுல்லாக கட் பண்ண வச்சிடறாங்க. அந்த கிஃப்ட்டையும் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க நம்ம லீசன் தாத்தாவுக்கு. அவரும் ரொம்பவே ஹாப்பியாக போயிட்டு கண்ணாடியில் போட்டு பார்த்துட்டு சைஸ் தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது, மற்றபடி நல்லா ஃபேன்சியாக சூப்பராக இருக்குது ஷர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அது அவருக்கு வாங்கின ஷர்ட்டே கிடையாது, அதனால தான் லூஸாக இருக்குது. மறுநாள் காலையிலே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு செம்ம ஹாப்பியாக எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளிலலாம் போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவர் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. பிளாக் கலர் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தால அவனை கூப்பிட்டு எங்களை ஃபோட்டோ எடுத்தாங்க, எனக்கு எனக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அதே லொக்கேஷனில் போயிட்டு பயங்கரமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பணும்னு தான் பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா அந்த கேஸ் ரொம்ப பெருசாகிட்டே இருக்குல்ல, ஸோ மாட்டிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடவே இல்லைங்க. சுத்தமாக இப்படி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படி ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் அப்புறம் டிடெக்டிவ் எல்லாரும் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. தப்பிக்க ஓட பார்த்தாலும் பிடிச்சிடுறாங்க. அப்புறம் தான் தெளிவாக சொல்கிறாங்க இவன் எப்படி கொலை பண்ணான் அப்படி சொல்லிட்டு. ஆக்சுவலி இவனோட எக்ஸ் தாங்க அந்த கேர்ள் ஃப்ரெண்டு. அப்புறம் அந்த பொண்ணு அந்த பையன் இருக்கான் இல்லையா, அவன் காமிக் ஆர்டிஸ்ட் அவனை இவனுக்கு சுத்தமாக பிடிக்கல போல. அவனுக்கும் வந்து நம் அந்த பிரைட் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். ஸோ எப்படி நம்ம எக்ஸை இவன் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு நைட் ஒன்று நைட்டாக கொலை பண்ணி வச்சுட்டு வந்திருக்கான் தெரியாத மாதிரி. பார்த்துக்கோங்க, இவ்வளோ வேலையை இவன் பார்த்துட்டு மற்ற எல்லாரும் போய் நான் தான் கொலை பண்ணேன் நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம பிரைடு பொண்ணு போய் நான் தான் கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிச்சுன்னா, அன்னைக்கு நைட்டு மெசேஜ் வந்திருக்கும் இல்லையா, அதை வந்து அவனோட ஃபியான்சியும் பார்த்துருப்பான். பார்த்துட்டு என்ன பண்ணியிருப்பான், நம்ம ஒய்ஃப்க்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு இவன் நேராக போயிருப்பான். உள்ளே போய் பார்த்தா அங்கே கொலை ஆல்ரெடி நடந்திருக்கும். ஸோ பயந்துட்டு வெளில ஓடியாந்துருவான். அதை பார்த்துட்டு நம்ம பிரைடு பொண்ணும் ஆஹா நம்ம ஹஸ்பண்ட் தான் வந்து கொலை பண்ணிட்டாங்க போல, ஸோ அவரை மாட்டிடக்கூடாதுன்னு இவங்க வந்து அவங்களுக்காக இவங்க போய் சரண்டர் ஆயிருப்பாங்க. இப்படி தான் மாற்றி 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 சரண்டர் ஆயிட்டாங்க. ஒரு வழியாக இந்த கேஸும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எல்லாமே அந்த சோஃபியோட ஹெல்ப்பால் தான். இந்த எபிசோட் கொஞ்சம் இப்படி டல்லாக தான் போச்சு. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.